Hi friends, welcome to Jeeva's garden. இன்னைக்கு நம்ம நம்ம கார்டனில் உள்ள அவரக்காய் ஹார்வெஸ்ட் எடுக்க போகிறோம். பாருங்கள், இதுக்குள்ளே எவ்வளவு காய் காய்ச்சிருக்குன்னு சொல்லி தெரியுதா? ஃபுல்லாக நிறைய காய்ச்சிருக்கு. இது வந்து ஒரு சிங்கப்பூர் செடிக்கு மேலே படர்ந்துருக்கு. பாருங்கள், இதை தான் நம்ம இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். நல்ல பாட்டிங் மிக்ஸ் கொடுங்க, நல்ல லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுங்க. எந்த செடி வச்சாலும் நம்ம கார்டனில் நல்லா வரும். இது என்னோடய மாடி தோட்டத்தில் தான். அறுவடை பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு சொல்லி. ஃபுல்லாக செடி ஃபுல்லாக காய்ச்சிருக்கு. நம்ம இப்போது கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு தேவையான அவரைக்காவை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். இன்னும் நிறையா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.